சா ரூபம் தான் சுந்தரர்ல. சா ரூபம், இறைவனுடைய உருவத்தை பெற்று அவர் இருக்கிறார். நம்முடைய சைவ சித்தாந்தத்துல சாரூபம் என்கின்ற அளவுல திருப்பி பிறவி உண்டு. நல்ல பிறவி பாருங்க, சாரூபம் பெற்றார். நம்பி ஆரூரராக பிறக்கக்கூடிய ஒரு நல்ல பிறவி கிடைச்சு திருப்பாட்டு என்கின்ற அருமையான ஏழாம் திருமுறையை பாடக்கூடிய அப்படி கிடைக்கும். ஆனால் பிறவி உண்டு. சாயுச்சியம் கிடைச்சிருச்சுன்னா பிறவி கிடையாது. திருத்தொண்டர் தொகை நம்பி ஆரூரர் பாட வேண்டும் என்பதற்காகவே அவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்காம வச்சிருக்காரு. சில ப்ராஜெக்ட் முடிகிற வரையும் ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டான் மேனேஜர். ஏன்னா இவன் முடிச்சுட்டு போயிட்டான்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ப்ராஜெக்ட் பாதியில் இருக்கும்போது இவனுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து வேற கம்பெனி மாதிரி இந்த ப்ராஜெக்ட் சொதப்பிடும். அதனாலேயே என்ன பண்ணுவாங்க, 2-3 மாசம் அவனுக்கு ப்ரொமோஷன் தள்ளிக்கிட்டே வருவாங்க. ஆமா, அவனுக்கு காரணம் முடியாது. ரெண்டு பேரும் அது அந்த நுணுக்கமான அந்த மேனேஜருக்கு தான் தெரியும். இந்த வேலை இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண்டுட இந்த ப்ராஜெக்ட் இவன் இருந்தால் தான் முடியும்னு ப்ரொமோஷன் கொடுக்கணும். அந்த மாதிரி திருத்தொண்ட தொகை என்ற ப்ராஜெக்ட் முடிகிற வரையும் நம்பி ஆரூரருக்கு என்ன கொடுக்கல சுவாமி? ப்ரொமோஷன் கொடுக்கல, சாயுச்சியம் கொடுக்கல. மூன்றாவது ஸ்டேஜிலேயே வச்சிருக்கிறார். என்ன ஸ்டேஜ்? சாரூபம், சாமீபம், சாலோகம், சாமீபம், சாரூபம் வரையும் கொடுத்துட்டு இதை கொடுத்த உடனே என்ன பண்றாரு? சாயுச்சியம் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் பிறவி கிடையாது. அதே மாதிரி வாகீச முனிவருக்கு சாயுச்சியம் கொடுக்கல. திருநாவுக்கரசரா பிறந்துதான் அவர் சாயுச்சியம் அடைகிறார்.
சாலோகம் சாமீபம்.
திருஞான சம்பந்தருக்கும் சாயுச்சியம் கொடுக்கல. அவர் தெளிவா சொல்றார், ஏடுடைய மலரால் முன்னை நாள் பணிந்து ஏத்த. அப்ப அந்த ரூப அந்த பிறவியில் அவர் சாரூபம் பெற்றவர். யாரு? ஞான சம்பந்தர். அருள் செய்த பீடுடைய பரமாபுரம் அவருக்கும் சாயுச்சியம் கொடுத்தது எப்ப? நல்லூர் பெருமணத்துல பின்னாடிதான். அர்ஜுனனாக பிறந்த பொழுது சாயுச்சியம் கொடுக்கல. சிவபூஜையில அர்ஜுனனை யாரும் ஜெயிக்க முடியாது. ஆனால் கண்ணப்பராக பிறக்க செய்துதான் அவருக்கு சாயுச்சியம் கொடுத்தார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதனால நம்முடைய இது சாயுச்சியம் என்பது பெருமானோடு இரண்டர கலத்தல். அதுக்கப்புறம் அதுக்கு பிறவி கிடையாது. சரியா? நம்ம சாலோகமா, சாமீபமா, சாரூபமா, சாயுச்சியமா நம்ம எந்த நிலையில இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம இன்னும் சாலோகம், இது மாதிரி இறைவன் இருக்கிற இடத்துல இருக்கிறோம் நம்மளாம். அது கைலாயத்துல போய் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கே நம்ம அடியார்களும் இறைவனும் இருக்கிறார்களோ அங்க இருக்கிற இடத்துல நாம சாலோகம். இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா சாமீபம். உங்களை பார்த்தா அப்படியே இறைவனே வந்து உதவி செஞ்ச மாதிரி இருக்குன்னு உங்களை பார்த்து தெய்வ கடாட்சம் பொருந்தியவர்களாக உங்களை பார்த்தால் சாரூபம் இந்த மண் உலகத்திலே கிடைச்சிருச்சு சொல்லுவோம் இல்லையா, தெய்வம் மாதிரி வந்து உதவி செஞ்சீங்க. இந்த நேரத்துல நீங்க வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கல. வந்து எங்களுக்கு இப்படி ஒரு இந்த வார்த்தை சொல்லுவாங்க, தெய்வம் மாதிரின்னு. அப்ப தெய்வ உருவத்தை உங்களுடைய இந்த தோற்றமே காட்டுமானால் நீங்க என்ன பெற்று விட்டீர்கள்? சாரூபம் பெற்றுட்டீங்க. இந்த மண் உலகத்திலே பெற்றுட்டீங்க. அதுக்கப்புறம் அடைவது என்னது? சாயுச்சியம் என்ற திருவடிப்பேறு.